8 7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டு நீங்க காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும் மண்ண பூங்கா நல்ல பாட்டுன்னா அப்படி நிறைய நிறைய பாடல்களை காலையில இருந்து போட்டு கொண்டிருக்கிறீங்க.
ஓ
சந்தோஷ பொற்கால புரண்ட எனக்கும் ஒரு ஆசை தானே என்ன?
ஓம் ஓம், எனக்கு தெரியும் நீங்கள் இனிய ரசனை மிக்க ஒரு மனிதர் என்று.
ஆமா ஆமா. என்னன்னா பாராளுமன்றத்துல எல்லாம் பட்டங்கள் அதுகளெல்லாம் பறக்குது, பஞ்சா பறக்குது.
இப்ப அதானே ஒவ்வொருவரும் வைத்தியர் என்றார்கள், கலாநிதி என்றார்கள்.
அதானே இந்த சபாநாயகரால வந்த பிரச்சனையால எல்லாருக்கும் தலையடியா போச்சு.
ஓ, அவருக்கு மட்டும் இல்லையாம், இன்னும் 2-3 பேருக்கு அப்படி சந்தேக பார்வை பார்க்க வேண்டிய நிலைமை உருவாயிருக்கிறது.
அதான் ஓ, அதனால எல்லாரும் காட்டுறாங்க. எதிர்கட்சி தலைவரும் சமர்ப்பிக்க போறாங்க தன்னை கல்வி தகமைகளை.
கேள்வி ஒன்று கேட்கப்பட்டது, உங்களுடைய கல்வி தகமையை நீங்க சொல்லணும் என்று, உறுதிப்படுத்தணும் என்று. ஓ, நான் நாளை கொண்டு வந்தாருன்னு எல்லாத்தையும் கொஞ்சம் கூட பயம் இல்லாம சொன்னேன்.
ரைட், ஓகே, அது பிரச்சனை கிடையாது.
ஓ
சரி, வீரகேசரி பத்திரிகை எடுத்த படிப்பும் பிரதான தலைப்புச் செய்தியாக இலங்கையில் முதலீட்டுக்கான வாய்ப்புகளை ஆராயுங்கள், இந்திய தொழில் முனைவோருக்கு ஜனாதிபதி அனுர அழைப்பு என்கின்ற செய்தி இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக வந்து கிடக்கண்ணா. இந்தியாவுக்கு போயிட்டு உத்தியோகபூர்வ விஜயத்தெல்லாம் முடிச்சு கொண்டு வந்துட்டார் நாட்டுக்குள்ள.
ம் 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 ம்
எனவே இந்த முதலீடு சம்பந்தமான இதுதான் அந்த பிரதான தலைப்புச் செய்தியாக இன்றைக்கு வந்திருக்கிறது. சபாநாயகராக வைத்தியர் ஜகத் விக்ரமரத்ன ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டிருக்கார். நேற்று அவருக்கு வாழ்த்துக்களையும் சொல்லியிருந்தாங்க.
சரி.
அதே மாதிரி மனோ பைசர் இஸ்மாயில் இஸ்மாயில் மேயில் சுஜீவ சத்தியப்பிரமாணம் செஞ்சிருக்கிறாங்க.
ஓ ம் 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 ஆமாம் ஆமாம் ஆமாம்
அது ஒரு பாட்டு ஒன்று இருக்குல்ல, இஸ்மாயில் my நம்பகமான பங்காளியாக எமது ஆதரவு தொடரும் என்று ஜனாதிபதி அனுரவுடான சந்திப்பில் இந்திய குடியரசுத் தலைவர் உறுதி. ஜனாதிபதி அந்த இந்திய ஜனாதிபதி செய்திருக்கிறாங்க, அதை நம்ம யாராவது சொல்லியிருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சரி, விஜய் முடிஞ்சது.
ஓ, விஜயம் முடிஞ்சு.
ம்
அனுரகுமார மோடி கூட்டு அறிவிப்பு வரவேற்கத்தக்கது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஐயா சொல்லியிருக்காரு.
சரி.
அவரும் போறார் போல 22ஆம் தேதி 22nd he's going to India, no?
ஆமாம் ஆமாம் ஆமாம். <laughs>
13 குறித்த பிரதமர் மோடியின் வலியுறுத்தலை வரவேற்கிறோம் எம்.ஏ. சுமந்திரன் கூறுகிறார் என்ற செய்தியும் வந்து கிடக்கிறது.
ம்
அடுத்த ஆண்டுக்குள் ஆதாரங்களை திரட்டி முடிப்பது சாத்தியமற்றது. முன்னைய தீர்மானத்தை கால நீடிப்பு செய்வது குறித்து நாடுகளுடன் பேச வேண்டும் என்கிறார் ஐநா வதிவிட பிரதிநிதி என்கிற செய்தியும் வந்து கிடக்கு.
சரி.
முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான ராணுவ பாதுகாப்பு அடுத்த வாரம் நீக்கப்படுமாமண்ணா. போலீஸ் மட்டுமே ஈடுபடுத்தப்படுவாராம்.
ம்
ராணுவ இதெல்லாம் நீக்க போறாங்க. அமைச்சர் ஆனந்த விஜயபால சொல்லியிருக்கிறார். என்னென்னு சொன்னா அவங்களுக்காக பாத்தீங்கன்னு சொன்னா இவ்வளவு செலவுன்னு சொன்னா 1448 மில்லியன் ரூபாய் செலவு எனவும் தெரிவிச்சிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
கடந்த 11.5 மாதங்களில் அவர்களுக்காக சந்திரிகா அம்மையார், அதே மாதிரி முன்னாள் ஜனாதிபதி திருந்தானே மஹிந்த ராஜபக்ச, அங்கால சின்ன பொடியன் சிறுவன் மைத்ரிபால சிறிசேன, அங்கால கோட்டாபாய ராஜபக்ச, இறுதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்க அவங்களுக்கெல்லாம் 1448 மில்லியன் ரூபாய் செலவாம்.
ம் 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 ம்
அப்ப அந்த விஷயம் அதிரடி பண்ணி இருக்கிறாங்க. என்ன SDF அவங்க போல அவங்களெல்லாம் நீக்கிறாங்களா, போலீஸ் மட்டும் கொடுக்க போறாங்களா,
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் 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 ராணுவ பாதுகாப்பு நீக்கப்பட்டு போலீஸ் பாதுகாப்பு மட்டும் வழங்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கு.
வழங்கப்படும் சொல்லப்படும்.
ஆனால் நேற்று இது சம்பந்தமான விஷயம் சொல்லப்பட்ட போது நாடாளுமன்றத்தில் ஒரே சர்ச்சை அதிர்வா இருந்தது.
சர்ச்சையா? ஏன் என்ன அது
ஏனெண்டா உயிர் பாதுகாப்பு அச்சுறுத்தல் எல்லாம் இருக்கிறது, சும்மா விளையாட்டுத்தனமா முடிவெடுக்காதீங்க அப்படி இப்படின்லாம் சொன்னார்கள்.
சொன்னீங்க என்ன? சரி அண்ணா, திருக்குறள் பத்திரிகை இன்றைக்கு அதான் பிரதான தலைப்புச் வந்து கிடக்குது. அடுத்தது புதிய சபாநாயகர் அவரை நாங்கள் ஏற்கனவே பார்த்த செய்தி, சீனாவுடன் எம்மை மோதவிட முயற்சியாம், சில ஊடகங்கள் மீது பிரதமர் சாடலாம், பிரதமர் அம்மையார் சொல்லியிருக்கிறாங்க.
பேரை மாறி சொல்லிட்டாங்களாம்னு தான் அந்த சர்ச்சை. ம் ம்
எமது அரசுக்கு எதிராக சர்வதேச ரீதியில் பொய் பிரச்சாரம் என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கிறது.
ம் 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 என்ன என்ன பாதாள?
பாதாள குழுக்களும் மகிந்தவும் ஒன்றல்ல என்று சொல்லி டயஸ்போராக்களின் விருப்பத்திற்கு நாங்க செயற்படாதீர்கள் என்ற செய்தியும் வந்து கிடக்குன்னா
ம் ம் யாரை பார்த்து சொல்லியிருக்காங்க?
பொதுஜன பெரமுன எம்பி சொல்லியிருக்காருண்ணா, நாடாளுமன்றத்தில் சொல்லப்பட்டிருக்கு.
ஆஹா, யாரை பார்த்து? ஆஹா ஆஹா ம் ம்
விளங்குதோ? அர்ஜுனா எம்பி பதவியை பறிக்கவும் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் மனு தாக்கல். அதே மாதிரி அவருக்கு யாழில் செல்ல தடையாம், சிகிச்சைக்கு மட்டும் போகலாம். அவர் நோயாளியாக இருந்தால் மட்டும் ஆஸ்பத்திரிக்கு போகலாம் யாழ்ப்பாணத்தில்.
ஆஹா. மற்றது இவருக்கு எதிராக நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட இருக்கிறது. ம்
அப்ப தெரியும் தானே, இப்ப கட்டத்தில் யாழ்ப்பாண வைத்தியசாலைக்குள்ள இவர் போனவர் போய் தெரியும் தானே, அங்கே உள்ள பணிப்பாளர் மேன்முறையீடு நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது.
ஆஹா.
கடந்த திங்கட்கிழமை மனு எடுக்கப்பட்டது.
ம் ம் ம்
அதில் தான் சொல்லியிருக்காங்க, புனையிலையும் கூட இந்த இதில் காசு கட்டி தான் விட்டுருக்காங்க போல இருக்கு.
ஓ
அதுக்கு பிறகு என்ன நடந்ததுன்னு சொன்னால், வைத்தியசாலைக்குள் இனி இவர் சும்மா கண்ட மாதிரி போகக்கூடாதாம், உத்தரவெடுத்து தான் போகணுமா.
ம் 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 ம்
அதற்கு பிறகு இந்த நோய்வாய்ப்பட்டிருந்தா அதுக்கு சும்மா போகலாம், விளங்குதோ?
மருந்தெடுக்க போகலாம்.
மருந்தெடுக்க போகலாம்.
ம் ம்
எவ்வளவு இதில் என்று சொன்னால் தலா 1,00,000 ரூபாய் பெறுமதியான சரீரப்பிணையில் செல்ல யாழ் நீதிமன்றம் அனுமதித்ததாம். ரெண்டு பேருக்கும், அவருக்கும் அவர் லாயருக்கும்.
ம் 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 ம்
வாங்கலாம். அதே மாதிரி யாழ்ப்பாணத்தில் எலிக்காய்ச்சல் 6000 பேருக்கு தடுப்பு மருந்துகள் என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கணும். இது யாழ்ப்பாணத்தில் கொஞ்சம் இதாத்தான் போய்கொண்டிருக்குது மோசமா.
ஓ ம் ம் மற்றது இந்த ஆப்பிரிக்க வைரஸ் சம்பந்தமான விஷயத்துல பன்றிகளுடைய இறைச்சி சம்பந்தமாக கூட கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு.
திரும்பவும் ஒரு குழு போயிருக்காம் கொழும்புல இருந்து. ஓ பாராளுமன்றத்தினுள் பறக்கும் பட்டங்களாம், கல்வி தகமைகளை சான்றிதழ்களுடன் வந்திருந்த எம்பிக்களாம்.
ம்
அதே மாதிரி
அதாவது கல்வி தகமைகளுக்கான சான்றிதழோடு வந்திருக்கிறாங்க.
வந்திருக்கிறாங்களா நகட கூட எடுத்து போடலே.
யாராவது கேள்வி கேட்ட டக்குன்னு காண்பிக்க தெரிய வேணும்.
தனி அறையில் சட்டமானி பரீட்சை எழுதிய நாமல் விசாரணை வேண்டும் என்கிறார் அமைச்சர் வசந்த சமரசிங்க. அதே மாதிரி திசை திருப்பவே என் மீது பாய்ச்சலாம் நாமல் ராஜபக்ச விசனமாம்.
அதாவது அவருடைய தந்தையார் ஜனாதிபதியாக இருந்த காலகட்டத்தில் இவர் தனி அறையில பரீட்சை எழுதினாராம் என்று சுட்டி காட்டப்பட்டு அது சம்பந்தமாக விசாரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
ஆமாம் ஆமாம்
என்ன? சரி.
மோடியுடன் ஒப்பந்தங்கள் அனுரவுக்கு ரணில் பெரும் போராட்டம்.
ம்
யாழ்ப்பாணத்தின் காற்றின் தரம் ஆபத்தானதா மேல்முறையீட்டு நீதிமன்றம் கோருகிறது. எனவே செக் பண்ணி பரிசோதனை செஞ்சு அறிக்கையை சமர்ப்பிங்க. என்ன கொரோனாவால் உயிரிழந்தோரின் தகன விவரங்களை வெளியிட முடியாதுங்கிற செய்தியும் வந்து கிடக்கண்ணா.
ம் ம். இரண்டா வெளியிட வேண்டும் என்று கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. ஆனால் முடியாது என்று சொல்லப்பட்டிருக்கு.
இந்த மாதிரி சில சில விஷயங்கள் நாடாளுமன்றத்தில் நேற்று அதிகம் பேசப்பட்டது.
பேசப்பட்டது.
ஏன் சாமர சம்பத் தசநாயக் ஒரு கேள்வி கேட்டிருந்தார், இந்த IMF ஓட பேச்சுவார்த்தையை ஆன்லைன்ல நடத்தலாம் என்று இருக்கும்போது ஏன் நேரா போனீங்க, வாஷிங்டனுக்கு போன கதை என்ன, போனதுக்கான செலவு என்ன, ஏன் போனீங்கள், என்ன தேவைக்காக நேரா போனீங்கள், ஆன்லைன்ல கூட்டத்தை நடத்திருக்கலாம் தானே என்று கேள்வி கேட்டார்.
என்றெல்லாம் கேட்டிருக்காங்க. பட் இந்த லிஸ்டும் வந்திருக்கிறது.
என்ன
ஜனாதிபதி அந்த ஜனாதிபதிக்கு அந்த நிதியம் இருக்குத்தானே, நிதி, அதன் மூலமாக நிறைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் படம் பெற்ற லிஸ்டும் வந்திருக்கு.
ஓ ஓ ம்
யாரெல்லாம் காசு வேணான்னு சொல்லி மருத்துவத்தின் அதிகாரிகள் பெற்றாங்க என்ன ஜனாதிபதி நிதியத்தின் மூலம்.
மருத்துவ தேவைகளுக்காக அதிகாரிகளும் பெற்றிருக்காங்க. ம் ம்.
சரி, என்ன போட்டு வரேன், நல்ல பாட்டுகளா போடுங்க. Bye bye, tata.
Paper படியன் போறா.